Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அப்டேட் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் சார் அவங்க தான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக வந்து கவர்மெண்ட் ஜாப் பற்றி அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ எல்லாருமே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே ரீச் ஆகும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் ஷாப் ரிசல்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, அது நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ, அதாவது ரேஷன் ஷாப் நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, டிசம்பர் மாதம் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க, எல்லோரும் அப்பாயிண்ட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து மழை போன்ற காரணங்களால் டிசம்பர் மாதம் அவங்களால ரிலீஸ் பண்ண முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஜனவரியில் இந்த பொங்கல் தொகுப்பு அதெல்லாம் கொடுத்ததுனால பிஸியாக இருந்தனால ரிலீஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி பிப்ரவரிலாச்சும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா, அப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல்வர் மக்கள் மருந்தகம் அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக, அதனால கொஞ்சம் வந்து பிஸியாக இருந்தோம், அதனால் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து கண்டிப்பாக வந்து மார்ச் மாதமே வந்துருச்சு, இதுக்கு மேலே வந்து டிலே பண்ண முடியாது. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அமைச்சர் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும், நெக்ஸ்ட் வீக் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் வந்து ரிசல்ட் கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் சார் பேசின அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஓரிரு நாட்களில் நியாய விலை கடை பணியாளர்கள் நியமனம் நடைபெறும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடத்திற்கான பணிகளை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் மருந்தகம், பொங்கல் தொகுப்பு போன்ற பல்வேறு பணிகளை கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் மேற்கொண்டதால் நியாய விலை கடை ஊழியர்கள் நியமனத்தில் தாமதம் ஏற்பட்டதாக குறிப்பிட்டார்.
அறிவித்திருக்கிறாங்க. நடந்துட்டே இருக்கு. தேர்வு செய்ய தேர்வு நடந்துச்சு. தேர்வுகள் பற்றி அந்த முடிவுகளுக்கான பணிகள் தான் இப்ப நடந்துட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இடையில வந்து பொங்கல் தொகுப்புகள் கொடுக்க வேண்டியது இந்த துறையினுடைய பணியாக இருந்தது. அது ஒரு பத்து நாள் அந்த பணிகள்ல இருந்தாங்க அலுவலர்கள்.
இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ration shop selection ration shop selection ரிசல்ட்டை வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்குது. Maximum one or two days, அதாவது ஓரிரு நாட்கள் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. அதை நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக கவர்மெண்ட் ஜாப் பற்றி அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.